ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நுருசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது சனி வக்ரமானது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம். இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது நாள் வரைக்கும் இந்த வக்ர கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார், மிக சிறப்பு. இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு. அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க. சூப்பராக பலன் இருக்கும், மீ சுமாராக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன, வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவரும் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் ட்ராவல் பண்ணி முப்பது பன்னெண்டு மா ராசியும் முப்ப முப்பது நாளும் வலம் வரார், பலன்களை தருகிறார். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில் பயணம் செல்வது நல்லதா கெடுதலா? இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாத காலம் கடந்த நாலு மாதமாக கடக ராசிக்கு யோகத்தை தந்தது. ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து அஷ்டமத்து சனியினுடைய நிலையில் இருக்கிறார். அப்போ அஷ்டமத்து சனியை அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும்னு ஒரு பிரச்சனை இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருந்ததால் எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் இல்லாமல் அதற்கு மாறாக உங்களுக்கு நல்லது நடந்தது. பாருங்கள், இதில் கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் உள்ளடக்கியது. அப்போது இந்த கடந்த நாலு மாத காலமாக சனி வக்ரம் பெற்றதே சிறப்பு, சாதிச்சிங்க. இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனைகளை தான் சந்திக்கணும்.
ஏன்னா அஷ்டமத்து சனி அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்மையிலேயே பிரச்சனையான காலம்தான். இந்த சனி பகவான் எது வரைக்கும் இருக்கிறார்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கிறார். இன்னும் கிட்டத்தட்ட பாருங்கள், இது பத்தாம் மாதம் பதினொன்று பன்னெண்டு, அதில் ஒரு ரெண்டு நாலு, ஸோ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலம் சனி பகவான் இருப்பார். இந்த ஒன்றரை வருஷ காலமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரம். அப்போது அலுவலகத்தில் கூட சரி, வேலை பார்க்குற இடம் தனியார் துறையாக இருக்கட்டும் சரி, யார் எது சொன்னாலும் நீங்கள் வாயை திறக்கக்கூடாது. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், வாக்குஸ்தானத்தை. ஏற்கனவே வேலை ரொம்ப மன உளைச்சலை தருது, வேலையில் வந்து டென்ஷன் இருக்குது, பரபரப்பு இருக்குது. இன்னும் நீங்கள் ஏதாவது வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை திரித்து நாளாக போய் எடுத்து போய் சொல்லுவாங்க. அப்போ இன்னும் என் அவப்பெயர் நிர்வாகத்தில் உங்களுக்கு வரும். அதனால் கூடியமான வரைக்கும் பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் நமக்கு விதிக்கப்பட்ட விதி இது, நமக்கு டைம் சரியில்லை, அதனால் நம்ம அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு நீங்கள் பல்ல கடிச்சிக்கிட்டு எதையும் ஓட்டுனீங்கன்னு சொன்னால் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தன்னை நாட்களை கடத்த முடியும், பிரச்சனை இல்லாமல். இல்லைன்னா பிரச்சனை நீங்களே பெருசுப்படுத்திப்பீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஏற்கனவே அஷ்டமத்து சனி, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை. இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தா கொடுக்குற இடத்துல காசு கரெக்டாக க கராராக கேட்பாங்க. நீங்கள் உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போயிடும். அப்போ உங்களுக்கு வர வேண்டியது வரலன்னு சொன்னால் நீங்கள் எப்படி தொழில் பண்ண முடியும்? மறுபடியும் அந்த தொழிலில் எந்த காசை வாங்கிடணும், கடனை வாங்கி தான் போடணும். அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு இருக்கும். இது நாள் வரைக்கும் எட்டு ஹவர் வேலை பார்த்தோம், நல்லா வேலை பார்த்தோம், நல்லா அப்படின்னாங்க. இப்போ பாருங்கள், வேலை பளு இருக்கும், மேலதிகாரி சக ஊழியர்கள் எல்லாம் உங்களை பார்த்த உடனே ஒரு தின்சாக பார்ப்பாங்க. சென்றமிடமெல்லாம் வெறுப்பு. அது இந்த சனி சம்பந்தம் இருந்தாலே வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நமக்கு டைம் சரியில்லை, நம்ம கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு நீங்கள் முணுமுணுக்கு கூட செய்யக்கூடாது. ஆமாம், வார்த்தையாக வ வரணும்னு இல்லை, முணுமுணுக்கு கூட செய்யக்கூடாது. ஏன்னா டைம் is the factor. காலம் உங்களுக்கு வெல்லவில்லை. ஓ, நீங்கள் ஏதாவது சொல்லி குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு வரும், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். அதுவும் இந்த சனி பார்க்குதா பிரித்து விட்ரும். கணவன் மனைவி பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு இழுத்து விட்ரும். எல்லாரையும் இழுல, உங்களுக்கு எந்த கணவன் மனைவி பிரியணும்னு ஜாதகத்தில் இருந்தால் அவங்கள இப்போ பிரிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமைச்சிடும். இருந்தாலும் எல்லாருக்கும் சண்டை வரும் குடும்பத்தில். கடகராசியில் பிறந்தவங்க கணவன் மனைவி சண்டை போடுவாங்க. அப்போ விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. சில நேரம் பணம் வரும், நான் உங்கள் தசா புத்தி நல்லா இருக்குது அப்படின்னும் போது கொஞ்சம் காசு பணம் பார்க்குறீங்க. ஏன்னா பதினொன்றில் குரு இருக்குல்ல, காசு பணம் பார்க்குறீங்க அப்படின்னா யாராவது கடன் கேட்பாங்க. ஐயோ சொந்தக்காராக இருக்காங்களே கொடுக்கணுமே, நண்பராக இருக்காங்களே தரணுமேன்னு நினச்சி நீங்கள் இதுவாகி கொடுத்துட்டீங்க, கருணையில் கொடுத்துட்டீங்கன்னா திரும்பி வரவே வராது. ஒன் வே டிராஃபிக் தான். அதனால் கொடுத்த பணம் வசூலாகாது. எச்சரிக்கையாக இருங்க, பேசுகிறது ஜாகிரதையாக பேசுங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு எதுக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்து அது அப்புறம் சரியாகும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போடுவான், எனக்கு வரப்பு இது வரைக்கும் இருக்குது, வாய்க்கால் இது வரைக்கும் இருக்குது, நீங்கள் தள்ளி வந்துட்டீங்க, செ செவுத்தை தள்ளி போட்டீங்க, மதில் செவுத்துன்னுவாங்க. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்கள் டாக்குமெண்ட்ஸை எடுத்து போய் நீங்கள் சரியாக ப்ரூவ் பண்ணிங்கன்னா கட்சியில் ஒன்றுமே இல்லாமல் போய்டும். தலைக்கு வர தலைப்பாயிட போகும். இது சுத்த வேஸ்ட்டான ஒரு இதுவே, சும்மானா இது பண்ணுறாங்கன்னு தோ தோணும். அதனால் உங்கள் டைம் இப்போ அப்படி இருக்கிறதால ரொம்ப விழிப்புணர்ச்சி, குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் கும்பத்தில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் மீனத்துக்கு வரார். அது வரைக்கும் இந்த கடகராசி என்பர்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கணும். பாருங்கள், உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, பாருங்கள், பத்தாம் இடத்தையும் சனி பார்க்குறார். அப்போ பத்துங்கிறது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் இல்லையா? அப்போ தொழில் ஸ்தானத்தை உத்தியோகஸ்தானத்தை பார்த்தா வேலையும் போனோமா வேலை பார்த்தோமான்னு கூட இல்லாமல் அங்கேயும் டென்ஷனையா, அங்கேயும் பிரச்சனையா, எட்டு ஹவர் வேலை பா பத்து ஹவர் இல்லை பன்னெண்டு ஹவர் செய்யலாம், அப்போ கூட அவங்களுக்கு திருப்தி இல்லையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொந்த தொழில் கூட பார்த்திங்கன்னா ஏனோ எட்டு ஹவர்ன்றது பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் இழுத்துட்டு போகும் தேவையில்லாமல். அப்படி ஒரு நிலை இருக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்களும் சரி, வேலையில் ஒரு திருப்தி இருக்காது, டென்ஷன் இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. சில பேர் தேவையில்லாத ஒரு மெமோ வாங்குவீங்க. சில பிரச்சனை எதிரிக அதிகாரிகள் அதிருப்தி க தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையில் ஏதாவது ஒரு இது கிடைக்கும், உங்களுக்கு ஃபைல் வரும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வேலை பாருங்கள், ஜாக்கிரதையாக இருங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும். மற்றபடி இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப பயந்துடாதீங்க. குரு சாதகமாக இருக்குது.
அதனால் வெளிநாடு போகணுன்னா ராகு சாதகமாக இருக்குது. வெளிநாடு போகிறவங்க எஸ்கேப் ஆகிட்டீங்க ஆகிடுவீங்க. வெளிநாடு போயிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால சனி பகவானுடைய தீட்சண்யத்தால் கொஞ்சம் அதை காம்பன்சேட் பண்ணுவீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.